Veera serial எபிசோடுக்கான ரிவ்யூ தான் வந்திருக்கு. வீரா சீரியலில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீரா குடும்பத்தோடு வந்து ஹாஸ்பிட்டலில் போய் பிருந்தாவை பார்க்குறாங்க. பிருந்தா கிட்ட ஆறுதலாக பேசி திரும்ப வீட்டுக்கு வந்த உடனேவே விஜயை கூப்பிடுறாங்க. இங்கே வா விஜய், ஒரு நிமிஷம் உன்கிட்ட பேசணும். எதுக்கு நேற்று வீட்டில் போய் தப்பு தப்பாக பிருந்தாவை பேசியிருக்க? நீ இப்படி பண்ணுவேன்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. வந்த புதுசில் அப்படியெல்லாம் அக்கா அக்கான்னு அவ்வளோ வந்து நல்ல விதமாக நடந்துக்கிட்ட. இப்போ நீ நடந்துக்கிற விதமே எனக்கு சரியாக படலை. என்னதான் உனக்கு பிருந்தா மேலே கோபம் இருந்தாலும் சரி, அதுக்காக இப்படி போய் அவளை அசிங்கமாக பேசியிருக்கியே. உன்னால தான் இன்றைக்கி அவள் வந்து இந்த நிலமையில இருக்கா. இந்த மாதிரி விஜய், இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ணுற வேலைலாம் வச்சுக்காத, அவ்வளோதான், இதுக்கப்புறம் நான் வந்து பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ கண்மணி வராங்க. வீரா சொன்னதை எல்லாத்தையும் கேட்ட விஜி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கண்மணியை இதை சாக்கா வச்சு அக்கா தங்கச்சிக்கு ரெண்டு பேருக்கும் சண்டை இழுத்து விடணும் அப்படின்னு முடிவு பண்ணி, இது எல்லாம் செஞ்சது நான் தான் நினச்சிங்களா? இது வந்து உங்கள் அக்கா கண்மணி தான் எனக்கு திட்டம் போட்டு கொடுத்ததே. அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க தெரியுமா அந்த கல்யாணத்தில்? எதுவுமே தெரியாமல் நான் தப்பு பண்ண மாதிரி என்கிட்ட வந்து சண்டைக்கு வரீங்க. நான் வந்து உங்ககிட்ட உண்மையாக நடந்தது தப்பாக போச்சு, எனக்கு யாரும் இல்லை, அனாதை தானே, என்ன வேணால் இவங்க உங்கள் இஷ்டத்துக்கு பேசலாம் அப்படின்னு பேசுகிறீங்கல்ல. நான் இனிமேலும் பொறுமையாக இருக்க மாட்டேன். எல்லாத்தையும் செய்ய சொன்னதே உங்கள் அக்கா கண்மணி தான். என்னவோ என் மேலே பழிய தூக்கி போடுறீங்க, என்னெல்லாம் அவங்க செஞ்சாங்கன்னு தெரியுமா? இனிமேலும் நான் மறைச்சி வைக்க மாட்டேன் அப்படின்னுட்டு கண்மணி சொன்ன எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல கார்த்திக்கு வந்து இந்த மாதிரி வேற ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்குன்னு நிரூபிக்கிறதுக்காக இன்னொரு பொண்ணை அந்த ரூம்குள்ளே தள்ளி கதவை சாத்துனாங்க. ஆனால் வந்து நான் எப்படியோ அதில் தவறுதலாக போய் சிக்கிக்கிட்டேன். அதனால் என் வாழ்க்கையே இப்போ சீரழிஞ்சு போச்சு. எல்லாம் உங்களுக்கு உதவி செய்ய போய் தான் என்னோடய வாழ்க்கை இப்போ இப்படி ஆயிடுச்சு. உங்கள் தங்கச்சிக்கு ஒன்றுன்னா மட்டும் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க, இதுக்கெல்லாம் காரணம் யார்? கண்மணி அக்கா தானே. அவங்கள நீங்கள் ஏதாவது கேட்குறீங்களா? அவங்க சொன்னாங்களே அப்படியாங்கிறதுக்காக மரியாதைக்காக ஒரு சில விஷயம் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன். அதில் தான் நான் இப்படி போய் மாட்டிக்கிட்டேன். என்னோடய வாழ்க்கையும் இப்போ கேள்விக்குறியாயிடுச்சு. உங்கள் தங்கச்சியை திட்டினதுக்கு மட்டும் கோவம் வருது. இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இவ்வளவும் செஞ்ச உங்கள் அக்காவை நீங்கள் என்ன தான் செய்ய போகிறீங்க? எல்லாத்துக்கும் காரணமே இவங்க தான் அப்படின்னோடனே சொல்லிட்டு போயிடுவாங்க விஜி. நல்ல வேளை நம்ம வந்து அக்கா தங்கச்சிக்குள்ளே பிரச்சனையை ஏற்படுத்திட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு போகிறாங்க. அப்போ தான் வந்து
வீரா கண்மணி கிட்ட கேட்குறாங்க, கண்மணி, விஜி சொல்கிறதெல்லாம் உண்மையா? இதுக்கு பின்னாடி நீ தான் இருந்தியா? இவ்வளோ வேலை நீ செஞ்சு அந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக அப்படின்னு சொன்ன உடனே
கண்மணி வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் இருக்காங்க. நான் வந்து வேணும்னு செய்யலை, பிருந்தா வந்து தப்பாக சொல்லணும், பிருந்தா வாழ்க்கை கெடணும்லாம் நான் நினைக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, போதும் கண்மணி, நீ இப்போ திருந்துருவ அப்போ திருந்துருவன்னு நானும் உனக்கு எவ்வளவோ வந்து வார்னிங் கொடுத்துட்டேன், நீ இன்னமும் திருந்த பார்க்கல, இதுக்கு பின்னாடி நீ தான் இருக்கங்கும்போது உன்னை என் அக்கான்னு சொல்லிக்கவே எனக்கு அசிங்கமாக இருக்குது. பிருந்தா யார்? நம்ம தங்கச்சி. அவளுக்கு போய் அவள் வாழ்க்கையை வந்து இன்றைக்கி ஒன்றால் கெட்டு போச்சு. அவள் இந்த நிலமையில இருக்கானா அதுக்கு நீயும் ஒரு காரணம்தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கண்மணிக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல் ரொம்பவே சோகமாக இருக்காங்க. பலார்னு ஒரு அறை அறையிறாங்க.
எனக்கு நீ மௌனமாக இருக்கும்போதே தெரியுது நீ தான் இதை எல்லாத்தையும் செஞ்சுருக்கன்னு. நீ பண்ண காரியத்தால் பிருந்தா இப்போ எந்த நிலமையில இருக்கான்னு பார்த்தியா? அவள் சூசைட் பட்டம் அட்டன் பண்ணி உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கா. அந்த நிலமையில கொண்டு வந்து விட்டதுக்கு நீ தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வள்ளி வந்து உனக்கு இப்போ தான் வந்து இந்த குடும்பத்தில் யாருமே சப்போர்ட் பண்ணாமல் இருந்தாங்க. அப்போது வள்ளியம்மா வந்து சொன்னது எல்லாமே அன்னைக்கு உண்மை தான். நீ தான் வந்து பிருந்தா வாழ்க்கை வந்து கெட்டு போனதில் முதல்ல சந்தோஷப்படுற ஆள் நீயாக தான் இருப்ப போல இருக்கு அப்படின்ட்டு உன்னை நினச்சாலே எனக்கு வந்து அசிங்கமாக இருக்குது, நீ அக்கானே சொல்லாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீரா அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க.